பெண்கள் கர்ப்ப காலத்தில் உடலுறவு வைத்துக் கொள்ளலாமா? இன்றைக்கி மாடர்னாக வந்து உடலுறவு வச்சுக்கலாம், அப் டு செவன் மந்த்ஸ் வரைக்கும் உடலுறவு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் முறையாக வந்து நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தின்படி மனைவி வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கணவன் வந்து அதுக்கு மேலே ஷேவெல்லாம் பண்ண மாட்டார், முடி வளர்த்துவார். குழந்தை டெலிவரி ஆன பிறகு தான் ஷேவ் பண்ணணும். இது பழைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய கலாச்சாரம், தமிழ்நாட்டு கலாச்சாரம் வந்து மனைவி கன்சீவ் ஆகிட்டாங்கனாலவே ஷேவ் பண்ண மாட்டார். அது என்ன மறைமுக இண்டிகேஷன் பண்ணுதுன்னா உடலை வச்சுக்கக்கூடாதுன்னு அர்த்தம். கன்சீவ் ஆகிட்டாங்கனாலவே உடலை வச்சுக்கூடாது. குழந்தை டெலிவரி ஆகி அடுத்த மூணு மாதங்கள் வரைக்கும், குழந்தை டெலிவரி ஆன பிறகு அடுத்த மூன்று அல்லது நான்கு மாதங்கள் வரைக்கும் உடலை வச்சிக்காமல் இருந்தால் நல்லது. ஆனால் இன்றைக்கி மாடர்னாக நிறைய டாக்டர்ஸு சொல்கிறாங்க உடலை வச்சுக்கலாம், அப் டு செவன் மந்த்ஸ் வச்சுக்கலாம், எயிட் மந்த்ஸ் வச்சுக்கலாம், last two months three months மட்டும் வச்சுக்க வேண்டாம், சாஃப்டாக அப்படி ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய புக்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உடலுறவு குழந்தைகிட்ட வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து குழந்தையினுடைய கரு வளர்ச்சி பாதிக்கப்பட்டு குழந்தை பழைய குழந்தையினுடைய ஆரோக்கியம் வந்து பாதிக்கும். அப்படி நீங்கள் மாடர்னாக வச்சுக்கணும்னா கன்சீவ் ஆகிட்டாங்க அப்படின்னா up to three months, up to four months, அதுக்கு மேலே வேண்டாம். குழந்தை கரு வளர வளர நீங்கள் உடலுறவு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தை வளரும், குழந்தை டெலிவரி ஆகும், ஆனால் குழந்தையுடைய உடல்நலம் மனநலம் உள்ள பாதிச்சிருக்கும். அதனால் தயவு செய்து கன்சீவ் ஆகிட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. மாடர்னாக இப்போது மாடர்ன் புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணுற மாதிரி நீங்கள் எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதம் வரைக்கும் டெலிவரிக்கு ஒன் மந்த் முன்னாடி வரைக்கும் நான் இன்டர் கோர்ஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் பண்ணாதீங்க. யாரோ சொல்லட்டும், தப்பு. நீங்கள் உங்களோட குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா என்ன நடக்கும்? இயற்கையாக அதோட வேலையை காட்டும். அது குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அடிக்கடி பிரச்சனைகள் வரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? குழந்தைய ஆஸ்பத்திரி டாக்டருக்கும் ஸ்கேன் சென்டருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் டாக்டருக்கும் ஸ்கேன் சென்டருக்கும் மாறி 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 போயிட்டுருப்பீங்க. பட் நாம் கர்ப்ப காலத்தில் குழந்தை கருவில் இருக்கும்பொழுது நம்ம உடலை வச்சுக்கிட்டு தான் காரணம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்க. நீங்கள் இல்லை, இன்றைக்கி most of the couples are suffering through this reason. இந்த காரணத்தால் நிறைய பேர் சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கர்ப்ப காலத்தில் உடலுறவு அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி குழந்தை கன்சீவ் ஆகிட்டு நீங்கள் எப்படி நிறுத்துறீங்களோ அதே மாதிரி குழந்தை பிறந்த பிறக்கும் கூட ஒரு மூணு மாதம் உடலுறவு வச்சுக்காமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பயன்படுங்க, பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.